இன்றைக்கி நம்ம Baking கிளாஸில் சூப்பர் சாஃப்டான cream buns வீட்டில் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? முக்கால் கப் அளவுக்கு லைட்டாக சூடாக இருக்கிற பால், மூணு டேபிள் ஸ்பூன் சர்க்கரை, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஈஸ்ட்டு சேர்த்து பத்து நிமிஷம் நல்லா ஆக்டிவேட் பண்ணிக்கலாம். பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் ரெண்டே கால் கப் அளவுக்கு மைதா மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பால் பவுடர், அரை டீஸ்பூன் அளவுக்கு உப்பு, ஆக்டிவேட் பண்ணி வச்சுருக்க ஈஸ்ட்டு, ஒரு முட்டை, ரெண்டு டேபிள் ஸ்பூன் பட்டர் சேர்த்து நல்லா சாஃப்டாக பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி ஸ்ட்ரெச்சியாக இருக்கணும். ஃபஸ்ட்டு ப்ரூஃபிங்க்கு ஒரு மணி நேரம் விட்டதுக்கப்புறம் டோ வந்து டபுள் ஆகி வந்திருக்கும். இதை வந்து ஒரு ஒர்க் ஏரியாவில் மாற்றிட்டு அறுபது கிராம் அளவுக்கு மெஷர் பண்ணி ரோல் பண்ணி வச்சுருக்கேன். திரும்பவும் அரை மணி நேரம் செகண்ட் ப்ரூஃபிங்க்கு வச்சதுக்கப்புறம் இதுக்கு மேலே வந்து எக் வாஷ் கொடுத்து ஒன் எயிட்டி டிகிரியில் பத்து நிமிஷம் ப்ரீ ஹீட் பண்ணிவிட்டு நாற்பது நிமிஷம் பேக் பண்ணி எடுக்க போகிறோம். அறுபது கிராம் அளவுக்கு பட்டரில் அரை கப் அளவுக்கு பவுடர் சுகர் சேர்த்து அரை டீஸ்பூன் வெனிலா எசன்ஸ் சேர்த்து பட்டர் க்ரீம் வந்து ரெடி பண்ணியிருக்கேன். நம்ம பன் எல்லாமே சூப்பர் சாஃப்டாக பேக் ஆகி வந்திருக்கு. இதை வந்து கட் பண்ணிவிட்டு இதுக்குள்ளே நான் வந்து க்ரீம் ஃபில் பண்ணிக்க போகிறேன். அவ்வளோதான், நம்மளோட பேக்கரியில் கிடைக்கிற சூப்பர் சாஃப்டான cream buns வந்து ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.